வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இஸ்ரேல் மீது இஸ்ரேல் சிரியா மீது ஒரு பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கின்றது. இதற்குடைய பின்னணி என்ன, இது குறித்து நாம் இன்று விவாதிக்க உள்ளோம். நம்மோடு பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் திரு பேராசிரியர் பாலாஜி இணைகிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சியில் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ் போரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்போது போர் நிற்கும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உணவு கூட இல்லாமல் அங்கே தவிச்சுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே வேளையில் இங்கே இஸ்ரேல் சிரியா மீது ஒரு தாக்குதல் நடத்துது. இந்த தாக்குதலுடைய பின்னணி என்னவாக இருக்கிறது? இஸ்ரேல் தொடர்ச்சியாக இப்படி அருகில் இருக்கக்கூடிய நாடுகளோடு ஒரு போரை உருவாக்கக்கூடிய சூழல் வந்து ஏன் ஏற்படுது சார்?
அதற்கு காரணம் நெத்தன்யாகுவுடைய இன்செக்யூரிட்டி. முதலில் இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்க வந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அவங்க காசாலேயே அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இப்போ சிரியா மீதும் அவங்க தாக்குதல் நடத்தியிருக்காங்க. சிரியாவுடைய பிரச்சனையே ரொம்ப விசித்திரமான ஒரு விஷயம். ஏன்னா சிரியாவோட அவர்கள் இரு சிரியாங்கிறது ஒரு அரப் நாடு. அங்கே வந்து எதனால் தாக்குதல் நடத்திருக்காங்கன்னா, சிரியாவில் இருக்கிற மைனாரிட்டிஸ், ட்ரூஸ் என்ற மைனாரிட்டிஸை ப்ரொடெக்ட் செய்வதற்காக இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஆனால் அதற்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னா முதலில் சிரியாவில் வந்து அல் பஷீர் ரெஜிம் இருந்தது. அல் பஷீர் ரெஜிம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருந்தது. அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அல் பஷீர் ரெஜிமை ரெஸ்பான்சிபிலிட்டி டு ப்ரொடெக்ட் டாக்டரின் அப்படிங்கிற இதில் வந்து அகற்றப்பட்டது. ஸோ இப்போ திரும்பி இருக்கிற ரெஜிமையும் பார்த்தீங்கன்னாக்கா இதையும் ரெஜிமையும் மாற்றுறதுக்காக இஸ்ரேல் செய்யப்பட்டும் செயல்படுவாங்க எனக்கு தெரிகிறது.
அதே வேளையில் பார்த்திங்கன்னா சிரியாலேயே உள்நாட்டு போர்களும் நம்ம அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒவ்வொருத்தரும் ஒரு கிளர்ச்சி பண்ணி கொண்டிருப்பதையும் நம்ம பார்க்க முடியுது. இதை வந்து இஸ்ரேல் தனக்கு சாதகமாக மாற்றிக்கிடுதா?
ஆமாம், இஸ்ரேல் தனக்கு சாதகமாக மாற்றிருக்கிறது. ஏன்னா இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈரான்லேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க, சிரியாலேயும் அதே தான் சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கு வந்து இதில் வந்து என்ன விதமான ஒரு லாபமும் கிடையாது. ஆனால் வந்து சிரியாங்கிறது ஒரு அரப் கண்ட்ரி. அரப்லேயும் பல கண்ட்ரிஸ் அரப் கண்ட்ரி இருக்குது. சவுதி அரேபியா இருக்குது, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா யூஏஇ இருக்குது, பல கண்ட்ரி இருக்குது. ஈவன் அங்கே இருக்கிற சில நேட்டோ ட்ரூப்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களும் மிடில் ஈஸ்டில் இருக்காங்க. அவங்களாம் செய்யாத ஏன் இஸ்ரேல் செய்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்க வேண்டும், ஒரு இன்செக்யூரிட்டியை கிரியேட் பண்ண வேண்டும் மிடில் ஈஸ்டில் என்ற காரணத்துக்காக அவர் செய்கிறார்கள்.
அதே வேளையில் சொல்லும் பொழுது சிரியாவில் இருக்கக்கூடிய அந்த கோலன் குன்றுகள் பகுதியில் வந்து தன்னுடைய மக்களை பாதுகாப்பதற்காக அங்கே இஸ்லாமிய ஆயுதப்படை ஏதோ இருக்குமோ அதை தகர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையா?
கோலான் ஹைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரூஸ் என்றவர்கள் இருக்கிறார்கள். ட்ரூஸ் என்ற அந்த இஸ்ரேலி மைனாரிட்டிஸை நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக செய்கிறாங்க.
அந்த நீங்கள் சொன்னது.
இது வந்து ஆக்சுவலாக வந்து சரியான ஒரு காரணம் கிடையாது. அவர்கள் ட்ரூஸ் என்பவர்கள் பல ஆண்டு காலமாக இருக்கிறார்கள். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரேலோட எக்ஸிஸ்டன்ஸே முதலில் முதல் கொஷினபிளான சில எக்ஸிஸ்டன்ஸ் இருக்குது. பட் ஆனால் அதை வந்து இப்போ பேச வேண்டிய தருணம் இல்லை. ஆனால் அவர்கள் வந்து இந்த மாதிரி எல்லா நாடுகள் மீதும் படையெடுத்ததுனால் இது வந்து அவங்க கண்ட்ரிக்கே வந்து ஒரு இன்செக்யூரிட்டியை கிரியேட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது வந்து நெத்தன்யாகுவோடைய ரெஜிமுடைய காரணம்ங்கிறது தான் என்னுடைய ஒரு நோக்கமாக தெரியுது.
அதே வேளையில் அமெரிக்கா ஐநா பொதுச் செயலாளர் உட்பட வந்து பார்த்திங்கன்னா சிரியா மீதான தாக்குதலை வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஈரான் வந்து சொல்லுது இதை நான் எதிர்பார்த்த ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அந்த சொல்கிறாங்க?
ஈரானுக்கு தெரிஞ்சது தானே. ஏன்னா சிரியாங்கிறது சிரியாவோட ஈரானுக்கு நல்ல தொடர்பு இருக்குது இல்லைங்களா. ஸோ ஈரானோடுக்கு சிரியாவோட தொடர்பு இருக்கும்போது இந்த மாதிரி அவர்கள் செய்யும்போது கண்டிப்பாக அதை செய்வார்கள் என்ற ஒரு நோக்கம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ ஈரானில் வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நிமித்தம் வந்த மாதிரி சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நிமித்தம் வரலாம். ஆனால் அந்த டேமேஜ் ஆஃப் the cost வந்து அவங்க பண்ணதாக தெரிகிறது.
அதே வேளையில் இன்றைக்கு இஸ்ரேலுடைய இந்த அருகாமை இருக்கக்கூடிய நாடுகளை பிடிக்கக்கூடியது அப்படின்னு இதை வந்து ஒரு நோக்கமாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா கூட, ஏற்கனவே பாலஸ்தீனத்தை வந்து அங்கே இருக்கக்கூடியவர்களை வந்து நம்ம ஒடுக்கணும், காசாவுடைய எல்லையை வந்து நம்ம பரப்பை வந்து விரிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கம் வந்து இஸ்ரேலுக்கு இருக்கும்போது, சிரியா இந்த இடத்துல வந்து எந்த இடத்துல அவங்களுக்கு பாதகமாக இருப்பாங்க?
சிரியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஏன் பாதகமாக இருக்காங்கன்னாக்கா இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்கும் ஹிஸ்டாரிக்கலாக வந்து பிரச்சனை இருந்திருக்கு. இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அல்பஷீர் ரிஜிம் இருக்கும்போதே அவங்க இருக்குது. கோலான் ஹைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரேல் தாக்குதல் நடத்துறதுக்கு ரீசன் நான் சொன்ன மாதிரி அந்த ட்ரூஸ் மைனாரிட்டிஸ் வந்து எங்களுக்கு இவங்களாக இருக்கிறதுனால அவங்க தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள்.
அதே வேளையில் இன்றைக்கி நெதன்யாகுடைய இந்த போக்கு வந்து உலக நாடுகளில் ஒரு பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நம்ம பார்க்க முடியுது. ஏன் நெதன்யாகு தொடர்ச்சியாக இப்படி செய்யணும்?
நெதன்யாகு ஏன் செய்கிற என்னன்னாக்கா இன்டர்னலில் இஸ்ரேலுக்கு சில பிரச்சனைகள், அவருக்கு இஸ்ரேலில் சில இன்செக்யூரிட்டி இருக்குது. நித்தி Politically insecurity, Politically மட்டும் இன்செக்யூரிட்டியில் அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து இஸ்ரேலுக்கு சாதகமாக சில விஷயங்கள் செய்யறது இல்லை.
இன்செக்யூரிட்டினா எப்படி பொலிட்டிக்கலாக இருக்கு? okay.
இஸ்ரேலுக்கு சாதகமாக செய்யக்கூடிய நாடுகள் ஈவன் ரஷ்யா கூட பார்த்தீங்கன்னாக்கா ரஷ்யாவாக இருக்கட்டும், நேட்டோ கண்ட்ரீஸாக இருக்கட்டும், even China for that matter, இவங்க வந்து இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கும்போது அதை மறைப்பதற்காக சில நாடுகள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்தி தனக்கு இருக்க இன்செக்யூரிட்டியை திசை திருப்ப பார்க்குறாங்க. அதுதான்.
அந்த ஒரு நிலைமை இருக்கும் பொழுது இன்றைக்கி சிரியா கூட போர் நிறுத்தத்தை வந்து துருக்கி வந்து அறிவிக்கிறாங்க.
ம்
இஸ்ரேல் சிரியாக்கான போர் நிறுத்தத்தை வந்து துருக்கி வந்து அறிவிக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்குறது?
துருக்கி ஏன் அறிவிக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா துருக்கிக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா துருக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரேலுக்கு எதிராக இருக்குது. பட் ஆனால் அவங்க இஸ்ரேலு சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் சமாதான போர்படுத்த அவங்களுடைய ஸ்டேச்சர் வந்து மிடில் ஈஸ்டில் திரும்பி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக தெரியும், துருக்கிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காலத்தில் வந்து எல்லா அரப் கண்ட்ரீஸுமே துருக்கியோட அம்பர்லால தான், ஒட்டமான் கண்ட்ரீஸ். ஆனால் இப்போ வந்து அரப் கண்ட்ரீஸ்க்கும் துருக்கிக்கும் பிரச்சனைகள் இருக்குது, ஹிஸ்டாரிக்கலாக இருந்திருக்கு, இன்றைக்கும் இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜூயிஷ் ஸ்டேட்டான இஸ்ரேலும் அரபும் வந்து துருக்கிக்கு எதிராக இருந்திருக்காங்க ஒரு காலத்தில், அதாவது first year first world war. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆயில்ங்கிற காரணத்துக்காக ஜூயிஷ் ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அரப் ஸ்டேட்ஸ்க்கு எதிராக மாறினாங்க. இதில் என்ன விசித்திரமான ஒரு விஷயம்னா துருக்கி ஏன் வந்து இந்த பிரச்சனை, துருக்கி வந்து இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து both Asian and European power, திரும்பி வந்து தன்னுடைய ரீஜனல் ஸ்டேச்சரை டெவலப் பண்ணுறதுக்காக அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்டில் கூட அவங்க பாகிஸ்தானுக்கு எக்ஸ்டென்சிவாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய காரணமே வந்து எதுக்காக இந்த சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் சமாதானமாக போர் இதுலேயே அவங்க தலையிடத்துக்கு காரணம்னா இந்த மிடில் ஈஸ்ட் பவர் கண்ட்ரீஸில் தன்னுடைய ஸ்டேச்சரை டெவலப் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு சான்சஸாக பண்ணியிருக்காங்க. ம்
அதே வேளையில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு புறம் வந்து காசா போரில் வந்து உதவுகிற ஒரு தன்மையை நம்ம பார்க்க முடியுது.
யுக்ரைனுக்கு சப்போர்ட்டாக ரஷ்யாவில் பார்க்க முடியுது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கவலை அளிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை நம்ம எப்படி பார்க்குறது?
சரி, is Al Bashir ரிஜிமோட முதல்ல பார்த்தீங்க, முதல்ல இந்த சிரியா ரிஜிமோட வந்து அமெரிக்கா இருந்து, ஆனால் அந்த ரிஜிம் சேஞ்ச் பண்ணுறதுக்கே அமெரிக்கா தான் காரணமாக இருந்தது. ரெஸ்பான்சிபிலிட்டி டு ப்ரொடெக்ட் பவரில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா NATO countries without the U N Security Council ரெசல்யூஷனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தலையிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதே காரணத்தால் இந்த மாதிரி திரும்பி வந்து ரிஜிம் சேஞ்ச் வந்ததுன்னா அது வந்து அமெரிக்காவுக்கு பாதகம் ஏற்படும். அங்கே இருக்கிற அரப் கண்ட்ரிஸ் இதை வந்து இஸ்ரேல் வந்து அதிகமாக தன்னுடைய இதை வந்து செய்கிறாங்க. அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து எதிர்த்திருக்காங்க அமெரிக்கா.
இதே வேலையில் வரும்போது வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய கண்ட்ரிகள் வந்து இஸ்ரேல் இதே மாதிரியான ஒரு போக்கை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருந்தது அப்படின்னா அவங்களுடைய பார்வை வந்து இதில் எப்படி திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும்?
சரி, ஆக்சுவலாக வந்து இது வந்து ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு இஷ்யூ. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து இதில் வந்து என்ன ஒரு இஷ்யூனா, அரப் கண்ட்ரி இஸ்ரேல ஒரு அரப் கண்ட்ரி தாங்க. ஆக்சுவலி இஸ்ரேலில் இருக்கிற அந்த ஜூயிஷ் வெளியிலேருந்து வந்தால் கூட ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஒரு அரப் கண்ட்ரி தான். அரப் கண்ட்ரியாக இருந்தாலும் கொண்டு அவங்க இஸ்லாம் கண்ட்ரி கிடையாது. ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈரானியன் கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா ஈரானுக்கு எதிராக எல்லா அரப் கண்ட்ரிஸும் சப்போர்ட் பண்ணாங்களான்னா கொஸ்டினபிள் திங். ஏன்னா அவங்க ஒரே மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தால் அவங்க சப்போர்ட் பண்ணல. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஏன்னா அரபுக்கும் ஈரானுக்குமே ஹிஸ்டாரிக்கலாக பிரச்சனை இருந்திருக்கு, அரபுக்கும் டர்க்கிக்கும் பிரச்சனை இருந்திருக்கு. ஸோ இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரேலுக்கூட வந்து சில பிரச்சனைகள் இருந்தால் கூட இஸ்ரேல் வந்து ஒரு அரப் கண்ட்ரீஸாக தான் எல்லாருமே பாவிச்சிருக்காங்க. அது ரொம்ப ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு இஷ்யூ. அது பாலஸ்தீனம் இஷ்யூ ஒண்டி கிடையாது. பாலஸ்தீனியன் இஷ்யூ வந்து அரப் கண்ட்ரிஸ் பாலஸ்தீனத்தில் இருந்ததுன்னா இப்போ வந்து சவுதி அரேபியா வந்து ஒரு influential player, U A E influential player. அவங்களாம் ஏன் வந்து இஸ்ரேலை வந்து எதுவும் செய்ய முடியல? ஏன்னா அவங்களுக்கே தெரியும் இஸ்ரேல் வந்து முதல்ல அவங்களுடைய இதில் தானே அந்த அரப் ஸ்டேட்டாக தானே இருந்திருக்கு. அதில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதை அவர்கள் வந்து தீர்த்து கொள்வார்கள் என்ற ஒரு காரணத்துக்காக இவ்வளோ வருஷமாக அவங்க அமைதியாக இருந்திருக்காங்க. ம்
இந்த ஒரு உள்நாட்டு கிளர்ச்சி, ஒரு இங்கேருந்து இஸ்ரேலுடைய தாக்குதல், இப்போ வந்து பொருளாதார வளம்ன்றது ஒரு பாதிப்புக்குரிய ஒரு விஷயமாக சிரியாவில் மாறக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
இந்த உள்நாட்டு கிளர்ச்சியை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய இடத்துல ஏன் சிரியா தவறுச்சு அப்படின்றது ஒரு இருக்கு இல்லையா?
சிரியா ஏன் தவறிச்சுன்னா அவங்களுடைய ரிஜிமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஸ்டேபிள் ரிஜிமாக இருக்குது. அவங்க முதலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அரப் கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டூ தௌசண்ட் டென் லெவலில் வந்து ஒரு புரட்சி வரக்க ஆரம்பிச்சது. ஒரு ஒரு நாட்டிலையும் ஒரு ஒரு அரப் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நாடுகளையும் ஒரு ஒரு புரட்சி வந்தது. அது வந்து சிரியாவையும் பாதிச்சுது. அது சிரியாவை பண்ண முடியாதனால தான் அவங்க வந்து ரிஜிம் சேஞ்ச் கொண்டு வந்தாங்க. இன்னமும் அதை அந்த கண்ட்ரினால திரும்பி தன்னுடைய இதை வந்து சரிப்படுத்த முடியல என்பது தான் உண்மை.
அதே வேளையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநா ஒவ்வொரு விஷயமும் குறிப்பிட்டு போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியதை நம்ம பார்க்க முடியுது. எல்லா விதமான போர்களையும் இப்போ பாகிஸ்தான் நடக்கும் பொழுதும் அவங்க வந்து சொன்னாங்க. ஆனால் தெளிவான ஒரு முடிவை ஐநாவால் ஏன் எடுக்க முடியல?
சரி, ஐநாவுடைய பிரச்சனை என்னென்னா, ஐநா நாட்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளம் இருக்குது.
ஐநா நாட்டு உடைய சபையில் பார்த்தீங்கன்னா யூஎன் செக்ரட்டரி கவுன்சில் ரெசல்யூஷன் இருந்தால் தான் வந்து வந்து ஃபோர்ஸை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் வந்து யூஎன் சார்ட்டரில் இருக்குது. ஆனால் பல கண்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னாக்கா யூஎன் சார்ட்டரை ஃபாலோ பண்ணுறதில்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இஸ்ரேலும் சரி, முதல்ல வந்து ஈவன் ஈராக்கில் கூட டூ தௌசண்ட் த்ரீல அவங்க ஃபைட் பண்ணும்போது அமெரிக்கன் ட்ரூப்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க யூஎன் சார்ட்டரை யூஸ் பண்ணி ஃபைட் பண்ணாங்க. அதை மெனிப்புலேட் பண்ணி தானே ஃபைட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மெனிப்புலேஷன் நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஎன் செக்ரட்டரி கவுன்சிலுடைய ஃபைவ் பர்மனன்ட் மெம்பர்ஸ் இருக்காங்களே, பி ஃபைவ், அவங்களே வந்து சரியான ஒரு யூஎன் ஐ மீன் இன்டர்நேஷ்னல் ஆர்டரையோ இன்டர்நேஷ்னல் இதையோ ஃபாலோ பண்ணுறதில்ல. அதோடைய விளைவுகள் தான் இது.
அந்த இடத்துலையும் அமெரிக்கா தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துதா?
ஆ கண்டிப்பாக அமெரிக்கா தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்து. அமெரிக்கா சி எல்லா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா I have to say this, இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய்வான் பிரச்சனையாக இருக்கும், சைனா தாய்வான் பிரச்சனையாக இருக்கட்டும், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையாக இருக்கணும், இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையாக இருக்கட்டும், இஸ்ரேல் சிரியா பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம் என்னவென்றால், இப்போ வந்து ஈவன் ரஷ்யா உக்ரைன் வார் கூட இதுக்கெல்லாம் என்ன காரணம், மூலிய காரணம் என்னென்னா, அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு it's not a what what quotes அமெரிக்காவுடைய பவர் குறைஞ்சதுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி சொல்கிறத விட அமெரிக்கா வந்து ஒரு என்ன சொல்கிறது அப்படிங்கிற ஒரு வேவரிங் பவராக இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு சரியான நிலைப்பாடு கிடையாது, ஒரு wavering president, to be very little more frank. அது வந்து அதோடைய பாதிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பல நாள் இப்போது பாரக் ஒபாமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் பிரசிடெண்ட்டாக இருந்தார். அவர் பிரசிடெண்ட்டாக இருந்த மாதிரி ஹிலரி கிளின்டன் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டாக இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இருந்தது, ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்டரில் ஒரு ஸ்டெபிலிட்டி இருந்தது. ஒரு ஸ்டேபிள் ஒரு இன்டர்நேஷ்னல் ஆர்டர் இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு உலகத்தில் உள்ள மக்கள் வந்து ப்ராஸ்பர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒரு ஃபிக்கிள் பிரசிடெண்ட்டோ ஒரு ஃபிக்கிள் மைண்டட் பர்சனோ வந்து ஆஃபீஸில் ஒயிட் ஹவுஸில் இருக்கும்போது பல பிரச்சனைகள் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. பல பிரச்சனைகள் தானாகவே இல்லை, அந்த பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதே வந்து ஒரு கொஷினபிள் திங்காக்கா அதோடைய விளைவுகள் தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையே தான் தான் சால்வ் பண்ணுறேன்னு சொல்லுவார். ஆனால் எந்த ஒரு ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் அஃபிஷியலும் சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஏன்னா இன்றைக்கி ஒரு பிரசிடென்ட் இருப்பான், நாளைக்கு ஒரு பிரசிடென்ட் இருப்பான். ஆனால் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது கரெக்டாக ப்ராப்பராக சொல்லணும். அந்த ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா answerable to the Congress and Senate இல்லையா? ஸோ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது அப்படின்னு பார்க்கும்போது சில இஷ்யூஸ் வந்து இருக்கதா செய்கிறது.
இந்த அளவுக்கு வந்து சிரியாவில் ஒரு பெரிய போர் நிறுத்தம்னு ஒப்பந்தம் இது ஒரு உள்நாட்டு கிளர்ச்சி இருக்கிறது, ஒரு போர்வான சூழலும் இருக்கிறது. இதோட பின்னணியில் வந்து பார்க்கும்போது இதை தீர்ப்பதற்கான ஒரு வழிமுறை என்னவா இருக்கும்?
வழிமுறை என்னவென்றால் நான் சொல்கிறேன், வழிமுறை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஸ்ரேலுடைய நடவடிக்கைகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஓஐசி கண்ட்ரீஸாக இருக்கட்டும் சரி, ஈவன் அமெரிக்காவாக இருக்கட்டும் சரி, இல்லை நேட்டோ கண்ட்ரீஸாக இருக்கட்டும், அவங்களுடைய இவங்களை வந்து அவங்களோட ஆக்ஷன்ஸை வந்து ரெஸ்ட்ரைன் பண்ணுறதுக்கு அவங்க சொல்லணும். அது சொல்லாத வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது.
அதே ஒரு வேளையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இஸ்ரேல் தொடர்ச்சியாக நீட்டன்யாகுனுடைய தலைமையில் வரும்பொழுது அனைத்து பக்கமும் தன்னுடைய எல்லைகளை விரிவாக்கம் செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கம் இருந்தாலும் இது உள்நாட்டுக்கும் பாதிப்பு தான் அப்படின்றத வந்து நெதன்யாகு எப்போ உணர்வார்?
அவரை உணர்ந்துட்டார் நெத்தனியாகு. ஒன்றும் நேற்றுக்கு அவர் வந்து பல வருடங்களாக பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு, முதல்லையும் அவங்க பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காரு. அவருடைய கா பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து இஸ்ரேலுடைய எக்ஸ்பான்ஷன் பண்ணணும், இஸ்ரேலுடைய இன்செக்யூரிட்டியை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம்ஸ் தான். இதை எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பிரச்சனையாக வந்து எப்படி நம்ம வந்து நம்ம வந்து இது பண்ண முடியும், அவங்கள எப்படி அக்ராஸ் the table உட்கார வச்சு பேச வைக்கணும் அப்படிங்கிறது.
ஏன்னா அது இஸ்ரேலுடைய பொருளாதாரத்தையும் பாதிக்கும் இல்லையா?
ஆமாம், இஸ்ரேலோட பொருளாதாரத்தையும் பாதிக்கும்.
அதுதானே ஒரு முக்கியமான. ஸோ அதுக்கு வந்து நெதன்யாகு என்ன ஒரு முடிவு எடுப்பாருன்னு நம்ம நம்பலாம்.
போர் நிறுத்தம் தான் செய்யணும். ரொம்ப நாளைக்கு போர் நடத்த முடியாது. ஈரானோட எவ்வளோ நாள் போர் நடத்தினார்? நடத்த முடியல. அப்புறம் அமெரிக்காவும் ஜாயின் பண்ணா இப்போ எதுவுமே இல்லை இல்லையா? இப்போ வந்து அதே மாதிரி சிரியாவோட போர் நிறுத்தமும் ரொம்ப நாளைக்கு இருக்காது. ஸோ இது வந்து போருங்கிறது வந்து எக்கனாமியை வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்ல முடியாது. ஆனால் எல்லா போரும் எக்கனாமியை டெவலப் பண்ண சொல்ல முடியாது. சில சமயம் வார் எக்கனாமி போரையும் டெவலப் பண்ணலாம். ஆனால் இது வந்து அதிகமான பாதிப்புகள் வந்து இஸ்ரேலுக்கு கொடுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இது ஒரு சிறிய இரு நாடுகளுக்கு இடையான ஒரு போர் அப்படின்னு நம்ம இதை வந்து ஒத்தி வைக்க முடியாது நம்ம. ஏன்னா வந்து உலக பார்வையில் பார்க்கும்பொழுது போருன்றது வேண்டாம் அப்படின்றதான் அனைவருடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கு இல்லையா? அதை நம்ம இப்போ வந்து எப்படி பூர்த்தி செய்வாங்க
சி ஆக்சுவலாக வந்து இந்த பிரச்சனைக்கு தான் நான் சொன்னேன். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து எல்லா நாடுகளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகளில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. பல நாடுகளின் பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு மூலிய காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு destabilised America. America is still the last best hope in the world.
America?
NATO countries, Ukraine, Russia உக்ரைனாக இருக்கட்டும், சைனா தாய்வானாக இருக்கட்டும், India even to larger extent Pakistan India பிரச்சனைகளில் கூட பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி இப்போ இஸ்ரேலும் ஈரான் பிரச்சனை, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்குமே பார்டரே கிடையாது. அவங்க ஈரானில் போய் தாக்குதல் நடத்துகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சரியான ஒரு நெகோசியேஷன்ஸ் கிடையாது. ஈரானுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம்ஸில் சரியான நெகோசியேஷன்ஸ் கிடையாது. அதை எப்படி நெகோஷியேட் பண்ணணும், அதை எப்படி இப்போ செய்யணும் என்பது யூஎஸ் உடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? யூஎஸ் வந்து ஒரு ஃபிக்கலான ஒரு ஒரு கண்ட்ரியாக இருக்கும்போது அவர்களுடைய நோக்கம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பிரசிடென்ட்டே சொல்கிறார், எனக்கு கனடா வந்து ஃபிஃப்டி ஃபஸ்ட் ஸ்டேட். இந்த மாதிரி வந்து ஒரு இர்ரேஷ்னலாக ஒரு ஒருத்தர் ஒரு பிரசிடென்ட் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா எல்லா கண்ட்ரிஸுடைய லீடர்ஸும் எப்படி யோசிப்பாங்க? இது வந்து ஒரு இர்ரேஷ்னலாக. அதே மாதிரி ஜெலன்ஸ்கே வந்து ஒயிட் ஹவுஸ்லேயே வந்து பேசுறது, அதுக்கப்புறம் திருப்பி அவரோட பேசுறது, ஒரு என்ன லூஸ் கமெண்ட்ஸ் கொடுக்கறது, இதை வந்து ஒரு பிரசிடென்ட்டுக்கிட்டேருந்து எதிர்பார்க்கறது கிடையாது இல்லையா? ஈவன் ஜார்ஜ் புஷ் பார்த்தீங்கன்னா, ஜார்ஜ் ஹெச்டபிள்யூ புஷ்ஷாக இருக்கட்டும், ஜார்ஜ் புஷ்ஷாக இருந்துட்டு அவங்க கூட பிரசிடென்ட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி பேசினது இல்லை இல்லையா? இது வந்து என்ன, இது வந்து இதோடைய இது வந்து முதிர்ச்சி இல்லாத ஒரு பிரசிடென்ட் செஞ்சாங்கன்னா அது ஒத்துக்கலாம். அவர் ஒன்றும் ஏஜில் ஒன்றும் முதிர்ச்சி இல்லாத ஒரு பிரசிடென்ட் இல்லை இல்லையா? அப்படி ஒரு பர்சன் வந்து இந்த மாதிரி வந்து அறிக்கைகள் கொடுக்கும்போது அவருடைய செயல்பாடுகள் சரியில்லாததும் அது வந்து அந்த நாட்டின் உலகத்தின் ஒரு ஸ்திரத்தின்மையை கொஷினபிளான ஒரு விஷயமா மாக்குது இல்லையா? அது அதோடைய விளைவுகள் தான் இது. Everything is actually by product of this issue என்று தான் நான் நினைக்கிறேன்.
இந்த அளவுக்கு இருக்கும் பொழுது நிச்சயமாக உலக மக்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா போர்கள் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான். அதை நோக்கிய ஒரு பயணமாகவே இன்று இந்த உலகம் போக வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அரங்கில் வந்து உங்களுடைய கருத்தில் பதிவு செய்ய மிக்க நன்றி sir.
Any time. Thank you.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.